வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் அப்பகுதி பொதுமக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தின் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான முதுமக்கள் தாழி கண்டெடுக்கப்பட்ட பகுதியான குறிஞ்சிப்பாடியில் தன்னெழுச்சியாக கூடி பேராதரவு அளித்த பொதுமக்களால் சிறப்புற்றது. இங்கு நெய்யப்படும் கைலிகள் மிகவும் பிரபலமானவை. ஆயிரத்து இருநூறு குடும்பங்கள் நெசவு தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இங்கிருக்கும் வெங்கடாம்பேட்டை வேணுகோபால சுவாமி கோவில், ஸ்ரீராமபிரான் தங்கி வழிபட்ட கோவில், ஸ்ரீராமரின் புண்ணிய பாதங்கள் பட்ட மண், வள்ளலார் ஆசீர்வதித்த மண் என்பது நமக்கு பெருமை என்றும் அவர் பேசினார். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் கொண்டு வந்த நலத்திட்டங்கள் ஏராளம். நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் ஒரு குவிண்டாலுக்கு ஆயிரத்தி முன்னூற்று பத்து ரூபாயாக இருந்தது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி மூன்று ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் அறுபத்தி ஏழு சதவிகிதம் உயர்த்தப்பட்டுள்ளது. பி எம் கிசான் சம்மான் நிதியின் கீழ் தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பிரதம மந்திரி கிசான் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் கிசான் கடன் அட்டைகள் தமிழக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட கடன் தொகை நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஐந்து கோடி ரூபாயாகும் என அவர் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வரை நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஆறு கோடி ரூபாய். தமிழகத்தில் பயிர் காப்பீட்டிற்கு செலவிடப்பட்ட நிதி ஆயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய். நீர்ப்பாசன மேம்பாட்டிற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓரு கோடி ரூபாய். காவிரி நதியின் மேம்பாட்டிற்கு வழங்கிய நிதி இருநூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய். ஒரு ஹெக்டேர் விவசாய நிலத்திற்கு உர மானியமாக நமது மத்திய அரசு செலவிடும் தொகை எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடி ரூபாய் என அவர் பேசினார். இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தமிழகத்தின் வேளாண் துறை அமைச்சர் திருவண்ணாமலை விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது, விவசாய நிலங்களில் சிப்காட் அமைத்தால் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது. சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு நெல் கொள்முதல் மூன்று லட்சம் டன் குறைந்துள்ளது. நெல் கொள்முதல் செய்ய விவசாயிகளிடம் ஒரு மூட்டைக்கு அறுபது முதல் எண்பது ரூபாய் லஞ்சம் வசூலிக்கும் நிலைமை. நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ஒரு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், கரும்புக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி மக்களை ஏமாற்றியது. முதல்வர் மு க ஸ்டாலின் வந்தால் வயலில் சிவப்பு கம்பளம் விரிப்பது, மத்திய அரசின் திட்டங்களின் மேல் ஸ்டிக்கர் ஒட்டுவது, இதுதான் ஒரு வேளாண்மை துறை அமைச்சராக இவர் செய்த சாதனை. உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்காக ஒரே நாளில் கடலூரில் அறுநூற்று இருபத்தி இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தியதுதான் இவரது பெரிய சாதனை. தன் மகன் கதிரவனுக்கு கடலூர் பாராளுமன்ற தொகுதி கிடைப்பதற்காக மட்டுமே உழைக்கிறாரே தவிர மக்களுக்காக இல்லை என்றும் அவர் பேசினார்.
தமிழகம் முழுவதும் மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கின்றனர். ஊழலற்ற நேர்மையான ஆட்சி வேண்டுமென விரும்புகின்றனர். பரம்பரை பரம்பரையாக திமுகவில் ஒரு சில குடும்பங்கள் மட்டுமே பதவிக்கு வந்து இளைஞர்களின் அரசியல் வாய்ப்புகளை பறித்துக் கொண்டிருப்பதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றனர். இத்தனை ஆண்டு காலமாக வேறு வாய்ப்புகள் இல்லாமல் மாற்றி மாற்றி வாக்களித்துக் கொண்டிருந்த மக்களுக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஊழலற்ற நேர்மையான ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி மீது முழு நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்தில் இத்தகைய அரசுதான் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். எனவே வரும் பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏற்படவிருக்கும் அரசியல் மாற்றத்திற்கான முதல் படியாக இருக்கும். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமர் பொறுப்பேற்க தமிழகமும் இம்முறை துணை நிற்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என அவர் எழுச்சி உரை ஆற்றினார்.